Director Manibharathi இயக்கத்தில் Srikanth, Srushti Dange, John Vijay நடிப்பில் வெளியாக இருக்க படம் தான் THEBED. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ஊட்டி முழுக்க இந்த கேஸ் விஷயமா விசாரிச்சிட்டோம் சார். நமக்கு எந்த டீட்டெயில்ஸும் தெளிவாக கிடைக்கல சார்.
இந்த படத்தில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதல் திரை விமர்சனம் அப்படின்னா அது இந்த படம் தான். ஜனவரி இரண்டாம் தேதி ரிலீஸ் ஆகியிருக்கு இந்த படம். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய நான்கு நண்பர்கள் Srikanth, பிளாக் பாண்டி, விஜே பப்பு மற்றும் இன்னொரு நபர். இவங்க நான்கு பேரும் வேலையில் அதிக ஸ்ட்ரெஸ் இருக்க காரணத்தினால நம்ம எங்கேயாவது போய் சில் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. எப்போதுமே நம்ம வந்து தண்ணி அடிப்போம், தண்ணி அடிச்சுட்டு அதை வந்து நம்ம சில் அவுட் நினச்சிப்போம். பட் இந்த டைம் கூடவே வேற மாதிரியான ஒரு சில் அவுட்டை பண்ணுவோம். அதாவது ஒரு பெண்ணை அழைச்சிட்டு நம்ம ஒரு உல்லாச பயணம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி உல்லாச பயணம் போகிறதுக்காக அவங்க தேர்ந்தெடுக்கிற ஒரு விலை மாது, அதாவது ஒரு ப்ராஸ்டிடியூட் கால்கள் தான் சிருஷ்டியாக அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க, கிறிஸ்டி அப்படிங்கிற பேரில். ஒரு பக்கம் இந்த நான்கு ஆண் நண்பர்களோட சிருஷ்டி வந்து ஊட்டிக்கு போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா Srikanth க்கு மட்டும் சிருஷ்டி மேலே காதல் பார்வை இருக்குது, மற்ற மூன்று நபர்களுக்கும் சிருஷ்டி மேலே காமம் சார்ந்த ஒரு பார்வை இருக்குது. இங்கே காமம் நிறைவேற்றப்பட்டதா அல்லது காதல் நிறைவேற்றப்பட்டதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சிருஷ்டி ஒரு பக்கம் காணாமல் போயிடுறாங்க. அந்த நான்கு நண்பர்களில் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அந்த இறந்து போன நபரை கொன்னது யாரு, சிருஷ்டியை கடத்திட்டு போனது யாரு, இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குது அப்படிங்கிற இப்படி எமோஷனல் கலந்த இன்வெஸ்டிகேஷன் Thriller ஃபீல்டில் வந்திருக்க படம் தான் THEBED. இதுதான் அந்த படத்தோட ஒன்லைன் கூட சொல்லலாம். படம் ஆரம்பித்த விதம் அப்படிங்கிறது ஒரு கிளீஷேவான ஃபார்மேட் தான். ஒரு ஹீரோவோட இன்ட்ரோ, அந்த ஹீரோவை காட்டுற விதம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளீஷேவான ஃபார்மேட்டில் ஆரம்பிக்குது. ஆனால் படத்தோட முதல் காட்சியில் மிக முக்கியமான ஒன்று வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, Srikanth தோட இன்ட்ரோவில் அவர் ஒரு நகை கடைக்கு போகிறாரு. அந்த நகைக்கடையில் அவர் ஒரு மோதிரம் வாங்குறாரு. அந்த மோதிரம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மாவோட தாலியில் செய்யப்பட்ட மோதிரமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு சீனை அங்கே அவர் வச்சிருக்காரு. எதுக்குடா இது ஒரு அன்வான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் அந்த படத்துக்கு ஒரு மெயின் பிளாட்டாகவும் இருக்குது. அது படம் பார்க்கும்போது உங்க எல்லாருக்குமே புரியும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க நண்பர்கள் மற்ற நம்ம பிளாக் பாண்டியா இருக்கட்டும், விஜய் பப்புவா இருக்கட்டும், இன்னொரு நம்பர், இவங்க மூணு பேருமே வந்து இந்த சில் அவுட் பண்ணுற விஷயங்களை பற்றி ஒரு பாரில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அங்கே பிளாக் பாண்டி நடிக்கிற விதங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஸ்க்ரீனில் வராரு. அதனாலேயே நம்ம வந்து சீனியர் ஆக்டர் அப்படிங்கிறத காமிக்கணுங்கிறதுக்காகவே நடித்த மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு இவங்க போகிற விதம், போகும்போது அந்த சிருஷ்டிட்ட ஃப்ளர்ட் பண்ணுற விதம், அதெல்லாம் பார்க்குறப்போ என்னடா வருஷத்தில் ரிலீஸ் ஆகிற முதல் படம் இப்படியாப்பட்ட ஒரு படமாக வருது அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரியான ஃபீலை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த படத்தோட கதையும் ஆழமும் வர ஆரம்பிக்குது. அதுதான் என்ன அப்படின்னா, இவங்க மூணு பேர் தான் சிருஷ்டி மேலே, அதாவது கிறிஸ்டி மேலே காமம் சார்ந்த பார்வை. ஆனால் அதை டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக Srikanth காதல் சார்ந்த ஒரு பார்வை. இதுக்கான ஒரு வித்தியாசம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இவங்க மூணு பேரும் எப்பயுமே வழிஞ்சிட்டே இருக்கணுன்ற மாதிரியான ஒரு காட்சிகளும் உள்ளே இருக்குது. இதுக்கப்புறமா அவங்க ஊட்டி வரையும் போகிறதுல நடுவில் ஒரு சாங் இருக்குது. அது வந்து பெரிய அளவில் நம்ம மனசில் ஒட்டவும் இல்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அது போர் அடிக்கவும் இல்லை. அவங்க ஊட்டியும் போயிடுறாங்க. ஊட்டி போனதுக்கப்புறம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்ட காட்சியெல்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. இது மட்டும் இல்லாமல் ஒரு கால்கள் அப்படின்னா பல பேரை சந்திப்பாங்க இல்லையா? அந்த பல பேரை சந்திக்கிறதுல இவங்க சந்திச்ச, அதாவது சிருஷ்டி சந்தித்த ஒரு நபரில் ஒரு முக்கியமான நபர் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டியில் இருப்பாங்க. அந்த ஊட்டியில் இருக்கிற நபர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சென்னை ஓஎம்ஆரில் ஒன்று மீட் பண்ணேன், ஸோ திரும்பவும் இங்கே நான் வந்து உன்னோட சர்வீஸை எதிர்பார்க்குறேங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லுவார்.
இதனால அங்கே Srikanth நண்பர்களுக்கும் அந்த ஆப்போசிட்டில் இருக்க நபருக்கும் அடித்தடி சண்டையெல்லாம் நடக்கும். அப்போ சிருஷ்டியை வந்து கடத்திட்டு தான் போயிட்டாங்களா, கடத்திட்டு போனால் இந்த நபர் தானா அப்படின்னு சொல்லி இங்கே சந்தேகம் வரும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜான் விஜய் வந்து உள்ள ஒரு காப் ரோல் பண்ணியிருப்பாரு. ஸோ ஜான் விஜய், தேவி பிரியாலாம் சேர்ந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணுவாங்க. அந்த நேரங்களில் எனக்கு கிடைக்கக்கூடிய நிறைய தகவல்கள் ஒரு பக்கம் இருக்கும். அதே மாதிரி இங்கே Srikanth ஓட நண்பர் ஒருத்தர் இறந்து போயிருப்பாருன்னு சொன்னேன், அவரை யார் கொலை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி தேடுறது, அதுக்கான ஒரு இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ்லாம் வர்றப்ப அது இன்னும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கிரிப்பிங் கொடுத்த ஒரு விதங்களாக இருந்தது. இதெல்லாம் இந்த படம் நகர்ந்தது, இல்லைன்னா பாசிட்டிவான ஒரு அர்த்தங்கள் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ Srikanth க்கும் சிருஷ்டிக்குமான ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அந்த கான்வர்சேஷனில் ஒரு வேறு மாதிரியான ஒரு ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் நடக்கிறப்போ Srikanth ஆரம்பத்தில் வாங்கின அவங்க அம்மாவோட தாலியில் செஞ்ச மோதிரம் மிக ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த படம் பாசிட்டிவாக நகர்ந்த விதங்கள். அதே நேரம் இந்த படத்துக்கான நெகட்டிவ் அப்படிங்கிறத விட இந்த படத்தை எப்படியெல்லாம் மேக் பண்ணியிருந்தா இந்த காலகட்டத்துக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். THEBED அப்படிங்கிறனாலே ஒரு பெட்டு தான் ஒரு கதை சொல்கிற மாதிரி இந்த படத்தோட காட்சியை வடிவமைச்சிருக்காங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்தே ஒட்டாத காட்சிகள் அப்படின்னு நிறைய இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்கக்கூடிய நகைச்சுவைகள், காமெடி வந்து ஏதாவது ஒரு இடத்துல கடுப்பான பரவாயில்ல, பட் எந்த இடத்துலையுமே சிரிப்பே வரல அப்படின்னா அது பேர் காமெடியே கிடையாது. விஜய் பப்புவா இருக்கட்டும், பிளாக் பாண்டியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே காமெடிக்கான ஒரு ஆஸ்பெக்டில் உள்ள வச்சிருக்காங்க. பட் எங்கேயுமே சிரிப்பே வராத ஒரு காட்சிகள் அப்படிங்கிறது வருஷத்தில் ரிலீஸ் ஆகிற முதல் படம். இந்த படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இல்லையா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுத்தீங்க, சென்சார் பண்ணி லேட்டாக வந்தது, அப்போ இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருந்தது. சிருஷ்டிட்டாங்க எப்படி இவ்வளோ இந்த விஷ கதையை கேட்டு எப்படி கன்வின்ஸ் ஆகி நடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஜான் விஜய் உள்ள காப்பா வராரு, தேவி பிரியா வராங்க, எந்த இடத்துலையுமே லூப் கிடைக்காத ஒரு போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருந்தது. ஜான் விஜய்க்கும் அவரோட மனைவிக்குமான அந்த ஒரு பெட்ரூம் சீன்சஸ்லாம் காட்டினது, அந்த டபுள் மீனிங் டைலாக்ஸ்லாம் கொடுத்தது இன்னும் ஒரு மாதிரி இருந்தது. இந்த ஐஸ்கிரீமை லிக் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான ஒரு சீன் வச்சு அதில் டபுள் மீனிங் வந்து சென்டென்ஸ்லாம் வச்சு கொடுக்குறப்போ நம்மளுக்கு தோணுனது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜனவரி ரெண்டாம் தேதி படம் ரிலீஸ் பண்ணுறீங்க, தமிழில் முதல் படமாக ரிலீஸ் பண்ணுறீங்க. இந்த படம் நீங்களே பார்த்து நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போய் உட்காந்து பார்ப்பீங்களா? இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் வாங்கி எமோஷனல் வாங்கி அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இதை உங்களோட பிள்ளைங்களோட உட்காந்து பார்ப்பீங்களான்ற மாதிரி கேள்வியை நமக்கே கொடுத்துட்டாங்க. அண்ட் கிளைமேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் தப்பான தொழில் பண்ணாலும் நாங்களும் மனுஷங்க தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறாங்க. இதில் யார் பக்கம் ஜஸ்டிஸ் கொடுக்க நினைக்கிறாங்க, இல்லை யாரை வந்து நியாயவாதின்னு சொல்ல நினைக்கிறாங்கன்னு தெரில. ஸோ காதல் பார்வை, அதாவது ஒரு கால்களாக இருக்கவங்கள கா காதல் பார்வை பார்க்குற Srikanth மேலே தப்பா, இல்லை கால்கள் வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அவங்க நினைக்கிறது அவங்களோட தப்பா, இல்லை இவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கிறப்ப இப்படி ஒன்று நடக்கும்னு சொல்லி கேட்குற இது ஒரு தப்பா அப்படிங்கிறதும் தெரியல. ஆக மொத்தம் எப்போதுமே என்னை வந்து சந்திச்சா எல்லாரும் சந்தோஷமாக போவாங்க, முதல் முதல்ல என்னை சந்திச்சு இப்படியாப்பட்ட ஒரு அனுபவத்தோட போகிறது இவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டே கதையை முடிக்கிற மாதிரி ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுவாங்க. எங்களுக்கு இந்த படம் வந்து பெட்டராக தோணுச்சு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கடுத்து ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதை பார்த்ததுக்கப்புறமா தான் அந்த படத்துக்கு இந்த படம் எவ்வளோ பெட்டரடா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ உங்களுக்கு THEBED அப்படிங்கிற ஒரு படம் நான் சொன்ன கதை கதையை வச்சு இருக்கட்டும், இல்லைனா அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறமா உங்களோட ஆள் மனசில் தோணுன விஷயங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு இந்த படம் எப்படியாப்பட்ட ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu Vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.